மக்களை கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம வங்கக்கடல் மீனவன் சேனல் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தருவைக்குளம் மீன் மார்க்கெட் அது வந்து எப்படி இருக்கும், அதில் வந்து மீன்கள்லாம் வந்து எப்படி ஏலம் பண்ணுறாங்க, அதை தான் வந்து இந்த ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம தருவைக்குளத்தில் வந்து மூணு டைப்பில் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அதாவது உடங்கடல்னு சொல்லக்கூடிய டெய்லி கடலுக்கு போயிட்டு வர்றவங்க, அது மட்டும் இல்லாமல் ஏழு நாள் தங்கல் அந்த மாதிரி போகிறவங்க, அடுத்து வந்து இருபது நாள் தங்கல் போகிறவங்க. இப்போ வந்து அந்த மூணு வகையான மீனும் எப்படி ஏலம் கூறுறாங்க, ஒவ்வொரு மீனும் வந்து இங்கே வந்து ஏலமும் கூறுவாங்க, அடுத்து சீட்டு எழுதியும் கொடுப்பாங்க, அடுத்து வந்து வட்டாவோட வந்து ஒரு கேஜி கணக்கு அந்த கணக்குலேயும் செய்வாங்க. அது வந்து எந்தெந்த மீனை வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து உடங்கடல் மீன், அதாவது இந்த கனவா வலை, இந்த மாதிரி நண்டு வலை, மாய வலைன்னு சொல்லிட்டு அந்த வலைகளில் வர மீன், உருட்டுங்கிற, அடுத்து வந்து மதன மீன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மீன்கள் எல்லாமே வந்து ஏலம், அதாவது மூணு நாலு வியாபாரி நிற்பாங்க. ஒவ்வொருத்தர் வியாபாரியும் வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து யார் ரேட்டு வந்து அதிகமாக இருக்கோ அந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இந்த மீன்கள் எல்லாமே வந்து இருப்புரி வலைன்னு சொல்லக்கூடிய அந்த வலையில் வந்த மீன்கள் தான் இது எல்லாமே வந்து. இந்த மீன்கள் எப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். எத்தனை மீன் இருக்கோ அத்தனை மீன் கணக்கை வந்து அந்த வியாபாரிகளை வந்து எடுத்துக்கிட்டு இத்தனை மீன் வந்து இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொத்த அமௌண்ட் வந்து எழுதி கொடுத்துருவாங்க. அதில் வந்து யார் அதிகமாக வந்து எழுதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து அந்த இதை வந்து கொடுத்துருவாங்க, அந்த மீன்களை வந்து கொடுத்துருவாங்க. இப்போ வந்து மீன் வந்து இதில் அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? மீன் வந்து எத்தனை மீன் அடுக்கி வச்சுருக்காங்களோ அந்த மீனை வந்து சொல்லுவாங்க, இத்தனை இத்தனை மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அத்தனை மீனுக்கு வந்து எவ்வளோ ரேட்டு போகும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு வியாபாரியும் தனித்தனியாக யாருக்குமே தெரியாமல் வந்து ஒவ்வொரு வியாபாரியும் வந்து சீட்டில் எழுதுவாங்க, இவ்வளோ இவ்வளோன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு வந்து எழுதி ஒருத்தங்க கையில் கொடுப்பாங்க. அது வந்து யார் அதிகமான ரேட்டு வந்து எழுதியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மீன் எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. எத்தனை சூறை எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், சூறை கேரைன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வரைக்கும் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து எந்த வலையில் வந்ததுன்னா பருவலைன்னு சொல்லக்கூடிய இந்த இருபது நாள் தங்கல் போயிட்டு வராங்க பார்த்தீங்களா ஆழ்கடலுக்கு, அந்த boat டில் வந்த மீன் தான் இது அவ்வளவுமே. அங்கே வரைக்கும் அடுக்கி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு சூறைக்கு மேலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஒவ்வொரு இந்த ஒவ்வொரு இது ரேக்கும் இரநூறு சூறை, இரநூத்தி எண்பது சூறை, நூற்றி எண்பது அந்த மாதிரி ஒரு கணக்கில் வந்து அடுக்கி வச்சுருக்காங்க.
நூத்தி எண்பத்தி ஒன்பது இருக்கு. நூத்தி எண்பத்தி ஒன்பது.
வேற விட்டதால சேர்த்து அடிக்கிற நீ.
அது வேற இல்ல, நூத்தி எண்பத்தி ஒன்பது.
வேற வேற மீனா? வேற மீன்.
நூத்தி எண்பத்தி ஒன்பது.
இதில் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது சூறை இருக்குது. இந்த நூற்றி எண்பத்தொம்போது சூறை வந்து எவ்வளோக்கு போச்சுன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு.
இது எல்லாமே வந்து என்னென்னா பருவலைன்னு சொல்லிட்டு சொன்னோம்ல, இருபது நாள் தங்கல் போவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பருவலை போட்டில் வந்த மீன்கள் தான் எல்லாத்தையும் வந்து ஒரு சின்ன போட்டில் வந்து ஏற்றிட்டு வருவாங்க. ஏன்னா போட்டு பெரிய போட்டை வந்து கரையை விட முடியாது. அதனால் வந்து பாலத்தில் போட்டு பாலத்துலேருந்து வந்து இந்த சின்ன சின்ன போட்டுகளில் வந்து ஏல கடைகளுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அவ்வளோ மீனையும் ஏற்றி இறக்கிட்டு வராங்களா, எல்லா மீனையும் வந்து இதில் தான் ஏற்றிட்டு வருவாங்க. ஒவ்வொரு தடவையாக ஏற்றிட்டு வந்து இப்போ ஏலக்கடையில் போட்டாங்கன்னா ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போகும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பாலத்தில் வச்சே வந்து எடை போட்டு கொடுத்துருவாங்க. கேஜி வந்து இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீனையும் வந்து எடை போட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் யாராவது வந்து இங்கே வந்து மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா யாருனாலும் இப்போ சீட் எழுதி கொடுக்காங்க பார்த்தீங்களா, அந்த சீட் எழுதி கொடுக்குறதுல வந்து நீங்கள் கூட சீட் எழுதி கொடுத்து வாங்கலாம் மீன். அதே மாதிரி சீட் எழுதி கொடுத்து வாங்கலாம். அடுத்து வந்து ஏலம் கூறுறாங்க பார்த்தீங்களா, ஏலம் கூறும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட்டு கேட்பாங்க. ஐநூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கே ரேட்டுக்கு கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரேட்டு வந்து கட்டுமோ அதை வந்து நீங்களும் கேட்கலாம். கேட்கும்போது வந்து அந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அந்த மீனை வந்து வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது எல்லாமே வந்து அசலை தாங்க. அசலை மீன், Katta, எல்லா வகையான மீனுமே வரும் இங்கே. இது எல்லாமே வந்து இருப்புரி வலையில் வந்த மீன்கள் தான். இருப்புரி வலையில் வந்த மீன்கள் எல்லாமே இந்த இந்த பக்கம் கிடக்கும். ஒவ்வொரு மீன்களுக்கும் வந்து ஒவ்வொரு சைடு வந்து வச்சுருக்காங்க. நம்ம பருவலை மீன்கள், அதாவது இருபது நாள் போட்டில் வர்ற அந்த சூற மீன், கேரை மீன், அந்த பெரிய பெரிய மீன்கள்லாம் வாங்கணும்னா அந்த லாஸ்ட்டு எண்டில் தான் வந்து அந்த மீன்கள் எல்லாமே கிடைக்கும். இந்த மீன்கள் எல்லாமே வந்து சென்டராக கிடக்கும். இது எல்லாமே வந்து நம்ம பறவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பறவை மீன் எப்படி கிடக்கு பாருங்கள். இது எல்லாமே வந்து இருப்புரி வலையில் வந்தது. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன், அதாவது உடங்கடல் மீன் அப்படிங்கிற மீன் வந்து வாங்கணும்னா, அதாவது ஃபஸ்ட்டு அந்த ஏலக்கடைக்குள்ளே வந்த உடனே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டினோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு உள்ள இது எல்லாமே வந்து அந்த உடங்கடல் மீனுன்னு சொல்லிட்டு எல்லா மீனும் வந்து வரும். இதில் எல்லாமே வந்து முரல் மீன்கள் அது எல்லாமே வந்து இந்த ரெண்டாவது இதில் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து இந்த மீன்களை வந்து எப்படி ஏலம் கூட போகிறாங்கன்னா, இது வட்டால வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, வட்டால வச்சுருக்கிற வந்து எடை, அதாவது எடைக்கு வந்து ஏலம் கூட போகிறாங்க. எவ்வளோ ரேட்டு, கேஜி எவ்வளோன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து எழுதி கொடுப்பாங்க தனித்தனியாக. யாரோட ரேட்டு வந்து அதிகமாக இருக்கோ அவங்க கொண்டு போய் அந்த இதை வந்து எடை போட்டு பார்ப்பாங்க. இப்போ முப்பது கிலோ இருக்குன்னா முப்பது கிலோவுக்கு வந்து இவங்க ஒன் கேஜிக்கு வந்து ஒரு ரேட் எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த ரேட்டுக்கு வந்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இப்போ வந்து இதில் வந்து நிறைய டைப்பில் வந்து ஏலம் கூறுறதை வந்து நம்ம பார்த்தோம். உங்கள் ஊரில் வந்து எந்த டைப்பில் வந்து ஏலம் கூறுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து எஸ்பி சூறைன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது கொஞ்சம் இந்த குடல் இந்த மாதிரி வந்து இதான சூறைகள் தான். இது வந்து பாலக்கண்டுன்னு சொல்லிட்டு இது பெரிய மீன். இது வந்து பருவலையில் வரும். இந்த மீன்களும் பருவலையில் வரும். வேறு பருவலையில் வேறு என்ன மாதிரி மீன்கள்லாம் வரும்னா இந்த கோலா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பன்னி கோலா. வேறு மயில் இருக்குது, திருக்க மீன் கிடக்கு. இது எல்லாமே வந்து பருவலையில் வரக்கூடிய மீன்கள் தான். பருவலையில் வரக்கூடிய மீன்கள் எல்லாமே அந்த செட்டில் வந்து லாஸ்ட் பக்கம் தான் வந்து பருவலையில் வரக்கூடிய மீன்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஏலக்கடையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லா வகையான மீன், எந்த மீன்னாலும் நீங்கள் வந்து இங்கே வந்து வாங்கலாம். ஆனால் என்ன தனியாக தான் வாங்க முடியாது. ஒரு மீன் ரெண்டு மீன் வாங்க முடியாது. அப்படின்னா நீங்கள் வியாபாரிக்கிட்ட தான் வாங்கணும். இது எல்லாமே வந்து மொத்தமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால வந்து எல்லா மீனையுமே வந்து ஒரு இருபது மீன் முப்பது மீன் சொல்லிட்டு மொத்த மொத்தமாக வச்சு தான் வந்து ஏலங்கள் வந்து கூறுவாங்க. நீங்கள் வந்து குழம்புக்கு வாங்கணும், கொஞ்சமாக வாங்கணும் அப்படின்னா இந்த உடங்கடல் மீன் காட்டணும் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஒரு நாள் கடலில் வர்ற மீன்கள், அந்த மீன்கள் வந்து ஏலம் வந்து கொஞ்சமாக தான் போகும். ஒரு ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் வந்து ஏலங்கள் போகும். மக்கள் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.